நாங்கள் ஷாக் ஆகிட்டோம்னு நினைக்கிறீங்களா? ஷாக்கை குறைங்க. எங்கள் பிள்ளைங்க கூகுள்லேருந்து சர்ச் பண்ணி நிறைய ரூல்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. எல்லா விகா ஃபேன் பேஜ்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே சொல்லணும்னா லீகல் ஒய்ஃப் அப்படிங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட் இன்றைக்கி நடக்கும்போது, நேற்று லாஸ்ட் டூ டேஸாகவே ப்ரமோ வந்ததுக்கப்புறமே ஃபேன் பேஜஸ் ஸ்டோரியிலாம் இப்படி கல்யாணம் ஆனால் இந்த மண்டபத்தில் நடந்தான்ட்டு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி யாருங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பா? நம்ம தாத்தா பாட்டிலாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா? அதனால இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, ஓகேவா? ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் தான்ட்டு ரூல்ஸ் இப்படி வச்சுருப்பாங்க. அதை ரொம்ப ரொம்ப ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்ப ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் இது உண்மையுமே. ஏன்னா இந்த இடத்துல உண்மையை கண்டுபிடிக்கிறாருல, ஏன்னா நம்ம பொறுமையை சோதிச்சுட்டு இருக்காங்க இவ்வளோ நாளாக. ஸோ பசுவோட வேலை தான் இருக்கும். ஏன்னா சர்டிஃபிகேட்டோட வரும்போது ஃபோட்டோவோட வந்தாங்க, ஓகே. அன்றைக்கி இந்த சர்டிஃபிகேட்டை காட்டல, கரெக்ட் தானே? அன்றைக்கி காட்டாமல் ஃபோட்டோ மட்டும் காட்டினாங்க. இன்றைக்கி சர்டிஃபிகேட்டை காட்டுறாங்க. நாளைக்கு இன்னொரு விஷயத்த மேக் பண்ணி கொண்டு வந்து நம்மளை குழப்புவாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பசுவோட வேலை. ஏன்னா நேற்று பசுவோட என்ட்ரி சீரியலில் காமிச்சோன்னே எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும். அதனால தான் அதுக்கப்புறம் எந்த அப்டேட்டுமே கொடுக்கல. ஒரு அப்டேட் ஃபோட்டோவோட நிறுத்திட்டாங்க. ஓகே, பிள்ளைங்களாம் உஷாராயிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல விஜயும் ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. பெரிய ஆர்கியூமெண்ட்டு அடித்தடி லெவலுக்கு போயிடுச்சு. சித்தப்பா வந்து என்ன சொல்கிறதுனா, நம்ம நமக்குள்ள பிரச்சனைங்கும் போது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிடி பிடிக்காமல் அது மாதிரி இருக்கும். ஆனால் வெ வெளியிலேருந்து ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஏற்கனவே சிஸ்டர்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்களே, இன்னைக்கு சித்தப்பாலாம் கூட விடுப்பா நான் அவனை வெளியில் அனுப்புகிறேன் அப்படின்னு கிருஷ்ணாவை வெளியில் அனுப்புறதுக்கு பண்ணார்ல. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல முத்துமலர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க தான் ஒய்ஃப்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா நம்ம மனசுலேயே ஸ்ட்ராங்காக கொடுத்தாலும் எனக்கு இப்போல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. இந்த சர்டிஃபிகேட்லாம் காட்டினதுக்கப்புறம் சாரதம்மாவோட மேரேஜ் ரிலேட்டடாகவே வரும்போதெல்லாம் இதெல்லாம் ஃபேக் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசில் வந்துருச்சு. எனிவேஸ், இதை எப்படி விஜய் கொண்டு வராரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அவங்க கொஞ்சம் சேலஞ்சு கொடுத்தாலும் இதுக்கு பின்னாடி பசு இருக்காங்கங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடய நாமளும் போவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.